உலகெங்கும் பல நாகரிகங்கள் தோன்றி வளர்ந்து செழித்து அழிந்திருக்கிறது. இது ஒன்றும் ஒரு புதிய விஷயமும் கிடையாது. அதே மாதிரி பல நதிக்கரை நாகரிகங்கள் தோன்றி வளர்ந்திருக்குது. அதுவும் ஒரு பெரிய புதிய விஷயம் கிடையாது. இப்போ இந்த நாகரிகத்தோட இன்னைக்கோட தலைப்பு என்ன அப்படின்னம்னா, சங்கத்தமிழனின் தொன்மையும் தொல்லியல் அகழாய்வுகளும். பல நாகரிகங்கள் பல வருடங்களுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியது அப்படின்னு நம்ம கொண்டோம் அப்படின்னம்னா, அப்போ வாழ்ந்த மக்களினுடைய ஒரு வரலாறு, பண்பாடு, மானுடவியல் இது மூலமெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ஒரு கியூரியாசிட்டி ஒன்று வர்றது வந்து ரொம்ப இயற்கையான ஒரு விஷயம், யாராக இருந்தாலும் எந்த ஒரு குழுவாக இருந்தாலும். அதே மாதிரியான விஷயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு நாகரிகமானது தனிப்பட்டது அப்படிங்கிறதுலையும் இருவேறு கருத்து இருக்க முடியாது. அது ஒரு தனி ஒரு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல தொல்லியல் அகழாய்வு எங்கே வருது? இப்போ ஒரு நாகரிகத்தையோ அல்லது ஒரு பொருளையோ, பழமையான பொருளையோ அல்லது ஏதோ ஒரு இதையோ அறிவியல் ரீதியாக அணுகுவதில் பல்வேறு துறைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒன்று தொல்லியல், இன்னொன்று உதாரணத்துக்கு நம்ம இலக்கியத்தின் மூலமாக அந்த பழமையை அணுக முடியும். அப்புறம் கல்வெட்டியல், இந்த நாணயவியல், இது மாதிரி எல்லாம் இன்னும் பல துறைகள் மூலமாக நம்மளால் வந்து அதை வந்து அணுக முடியுது. இதில் தொல்லியலுக்கும் மற்ற துறைகளுக்கும் இடையில கொஞ்சம் வித்தியாசம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த தொல்லியல் என்னவா இருக்குது அப்படின்னீங்கன்னா, நவீன தொல்லியலாக இருக்குது. பல நவீன அறிவியலினுடைய ஒரு கூறுகளை எல்லாம் உள்வாங்கி அது மூலமாக ஒரு தமிழனுடையோ அல்லது வேற ஏதோ ஒரு நாகரிகத்தினுடைய வயதை தீர்மானிப்பதில், தொன்மையை தீர்மானிப்பதில் தொல்லியல் அகழாய்வு மிகவும் ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு எவிடன்ஸ் பேஸ்டாக, மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணல. இப்போ நான் சொல்கிற ஒரு இலக்கியம் சொல்கிறேன்னா அதை கம்பேர் பண்ணல. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ப்ராபபுள் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட மோரார்லெஸ் இதுதான் அப்படின்னு சொல்கிறதுக்கான இடத்துக்கு தொல்லியல் அதை நகர்த்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சார் சொல்லுவார் இன்னும் விரிவாக அதை பற்றியெல்லாம். இப்போ இந்த இடத்துல தான் என்ன பண்ணுது, நமக்கு இங்கே நடந்துக்கிற சர்ச்சையெல்லாம் தெளிவாக தெரியுது நமக்கு. ஸோ நம்ம இப்போ கீழடி அப்படின்றத நம்ம தவிர்த்து இப்போ பேச முடியாது. அப்போ கீழடின்னு வந்துட்டாலே அமர்நாத் சார் அதை தவிர்த்து பேச முடியாது. டாக்டர் ஸ்ரீதர் சொன்ன மாதிரி இவர் நம்மளோட இருக்கிறாரு. அதே மாதிரி இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது வணக்கம், அவருக்கும் எனது வணக்கம். இப்போ சும்மா ரெண்டு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த ப்ராபபுள்லேருந்து மோர் ஆஃப் எவிடன்ஸ் பேஸ்ட் இதுதான் அப்படின்னு சொல்கிறதுக்கு, நம்ம சங்கத்தமிழ் இந்த சங்கம் அப்படிங்கிற பீரியட் வந்து கிட்டத்தட்ட நம்ம எல்லாரோடையும் ஒரு சேர்ந்த ஒரு விஷயம். அது எல்லாருக்கும் இங்கே தெரியாமலாம் எதுவுமே இருக்காது. சங்க காலத்தோட பீரியட் என்ன, அதோட காலம் என்ன அப்படிங்கிறத நிர்ணயிப்பதில் ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருந்துச்சு. அதை கிட்டத்தட்ட ஒரு 600 ஆண்டுகளா, ஒரு BCE ஒரு 300, அதுலேருந்து இந்த பக்கம் ஒரு காமன் நேரா ஒரு 300 அப்படின்னு கொண்டால், நான் சொல்றதெல்லாம் சார் நீங்கள் எதுவாக இருந்தாலும் மாற்றிக்கங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு 300, பின்னாடி ஒரு 300 இயர் பிஃபோர் காமன் எரா, பின்னாடி ஒரு காமன் எரா. இதுல ஒரு 300 300 ஒரு 600 வருஷம்னு சொன்னோம்னா இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு கருத்தொற்றுமை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பல ஆண்டுகளாக சர்ச்சைகள் இருந்தாலும் இதுல ஒரு கருத்தொற்றுமை இருக்கு. இப்ப நம்மகிட்ட இருக்கிறது வந்து சங்க இலக்கியத்தின் மூலமாக ஒரு தொன்மையை அணுகிறோம் அப்படின்னம்னா, நம்ம தமிழ் தொன்மையை அணுகிறோம் அப்படின்னம்னா, அந்த 300 வருஷத்துக்கு முன்னாடி BCE 300 வருஷத்துல அப்ப என்ன அந்த நம்ம சங்க இலக்கியத்தின் மூலம் காண கிடைக்கிற பலவித காட்சிகளும் இதுவும் என்ன இருக்குன்னா, ஒரு தேர்ந்த ஒரு அரசியல் அமைப்பு அங்க இருக்கிறத சொல்லுது. ஒரு மன்னர் இருக்கிறாரு, அதுக்கு தேவையான மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது, ஒரு அரசியல் ஒரு இது நடந்துட்டு இருக்குது, எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அங்க ஒரு பண்பாட்டு குறியல் இருக்குது. இது எல்லாமே என்ன அப்படின்னீங்கன்னா, இவ்வளவு தூரம் டெவலப் ஆயிருக்க முடியும் அப்படின்னம்னா அந்த 300 மட்டும் நம்ம வச்சுக்க முடியாது. BCE 300லேருந்து இன்னும் மேலே நகர்த்த வேண்டியதா இருக்கு அதோட பீரியடை. அப்ப அதுக்கு நமக்கு எவிடன்ஸ் வேணும்ல. இப்ப இந்த இலக்கியத்துல சொல்றது ப்ராபபிள் நான் சொல்றேன் அப்படின்னா, சங்க இலக்கியத்தின் மூலமாக இந்த மேல இன்னும் அந்த 300க்கு முன்னாடி நகர்த்துற வேலையை தான் தொல்லியல் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். அல்லது தொல்லியல் மூலமான எவிடன்ஸ் எல்லாம் நிறைய கொண்டு வந்து, உதாரணத்துக்கு அந்த மாஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரி மூலமாக இருக்கக்கூடிய கார்பன் டேட்டிங், இது மாதிரியான இன்னும் பல இன்னும் புது விஷயங்கள்லாம் வந்திருக்கலாம். இதையெல்லாம் வச்செல்லாம் தான் சார் சொல்லுவார் நான் நினைக்கிறேன். தொல்லியல் அகழாய்வு சம்பந்தமா பேசுவார். அப்புறம் ரெண்டாவது இன்னொன்று இந்த கல்வெட்டியல். கல்வெட்டு இந்தியா முழுக்க கிடைக்கக்கூடிய கல்வெட்டு அசோகர் பிராமியில இருந்துச்சுன்னா, தமிழகத்தில் கிடைக்கக்கூடிய கல்வெட்டு என்பது வேற ஒரு தனிப்பட்ட பிராமி எழுத்து முறையா இருக்குது. அப்ப தமிழை நீங்க சேர்க்க முடியாது, தமிழ் பிராமின்னு தனியா பிரிங்க. இதெல்லாம் ஐராவத மகாதேவன் சார் காலத்துல இருந்தோ நீலகண்ட சாஸ்திரி காலத்துல இருந்தோ தொடர்ந்து பேசிட்டு வர விஷயம்தான். இந்த கான்ட்ரவர்சி எல்லாம் நமக்கு போக்கணும் அப்படின்னம்னா அதுக்கு ஒரே விஷயம் எவிடன்ஸ் தான். இதுதான் இந்த நவீன சமயத்துல தொல்லியல் வந்து இயங்கக்கூடியது. திரும்பி திரும்பி ஏன் சொல்றேன் அப்படின்னா, நிறைய டெக்னாலஜி, நிறைய இப்ப உள்ள பல விஷயங்களை உள்வாங்கின ஒரு துறையா வளர்ந்திருக்கக்கூடிய துறை தொல்லியல் துறை. இந்த துறையினுடைய இயக்குநராக பணிபுரியும் திரு அமர்நாத் அவர்களுக்கு நம்மோடு இருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியோடு இது ஒரு நோக்க உரையாக கொள்ளலாம். அந்த அப்படி நோக்க உரைன்னு இதுல கொடுத்துருக்கு. அது நோக்கம் என்ன, தொல்லியல் துறையின் இம்பார்ட்டன்ஸ். அது மூலமா அல்லது இவரை மாதிரியான ஒரு எக்ஸ்பர்ட் மூலமா நம்ம ஒரு விஷயத்த சொல்றப்ப நமக்கான அக்செப்டன்ஸ் கூடுது இல்லை. யாரா இருந்தாலும் அதை ஏத்துக்கணும் இல்லை, அறிவியல் ரீதியா சொல்றப்ப அதை ஏத்துக்கணும் இல்லை. அந்த இடத்துல தான் சார் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா வந்து திரும்பி திரும்பி அவரோட அறிக்கைகளை சமர்ப்பிச்சுட்டு இருக்கிறது, அதுக்கு விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது, இது மாதிரியான விஷயமெல்லாம் சொல்லிட்டே இருக்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு ஒரே ஒரு விஷயத்தோட முடிச்சிடுறேன். இந்த சிவகளையில கிடைச்ச கல்வெட்டுன்னு நினைக்கிறேன் சார். அது வந்து இப்போ நான் 300ன்னு சொல்லி கொஞ்சம் மேல மேல உள்ள அந்த ஆண்டுகள் நகர்த்தணும் அப்படின்னம்னா சிவகளையில கிடைச்சிருக்கிறது வந்து நம்ம தமிழக அரசு பண்ணதுன்னு நினைக்கிறேன். அது கிட்டத்தட்ட 600க்கு மாத்துறாங்க. இன்னும் முன்னாடி ஒரு 600க்கு BC 600க்கு கொண்டு போறாங்க. இது போல இன்னும் பல விஷயங்களை கேட்பதற்கு உங்களை போன்று நானும் ஆர்வமாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.